ஆதி இறைமகா நூலிலிருந்து அற்புதமாக கேட்கப்பட்ட வினாவிற்கு இறைமகா நூலிலிருந்து அகத்தியனை விடைபகிர்க என்று விடையனைத்தையும் தன்னுடைய திருவாயால் கூறிவிட்ட சிவமகா வாலை சித்தனே, அற்பர்கள் மானிட பதர்கள் என்று நீர் கூறுகின்ற அந்நிலைக்குள் உள்ளிருக்கும் சிவத்தை வணங்க தகுதியற்றவன், தகுதியில்லா நிலைக்குள் சென்று தகுதியற்றவன் கூறுகின்ற அற்பத்தனமான வார்த்தைகள் அவ்வார்த்தைகள் என்று யாம் அகத்தியன் தெரிவிக்கின்றோம். சீடரே, நான் யாரை வணங்குகின்றேன்? கூறும் சீடரே, நான் யாரை வணங்குகின்றேன்?
பிரபஞ்ச மகா ஆற்றலாகிய அற்புதமான சிவத்தை வணங்கி சிவத்திலே கலந்து சிவத்திலே கலந்து சிவமாய் அமர்ந்திருக்கின்ற சிவமகா அகத்திய பேராற்றலை
சித்தன் எவரை வணங்குகின்றான்? சித்தன் யாரை வணங்குகின்றான்? யாம் இருவரும் கஷ்டப்படுகின்றோமா? அல்லலுறுகின்றோமா? அவதிப்படுகின்றோமா? ஆற்றல் இல்லாமல் இருக்கின்றோமா? நிம்மதி இல்லாமல் இருக்கின்றோமா? அகத்தியனும் சித்தனும் அமர்ந்திருக்க எம் முன்னால் நிம்மதி தேடி வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சீடர்கள் கூட்டம் அமர்ந்திருக்கின்ற இச்சபையில் எவர் ஒருவர் யாம் இருவரும் கஷ்டப்படுகின்றார்கள் என்று கூற முடியும் சீடர்கள்? சிவத்தை வணங்கி இகலோகத்தில் ஒருவன் தாழ்நிலைக்கு சென்று விட்டான் என்கின்ற சான்றினை அகத்தியன் முன்னால் இவ் இல் சபையில் கொண்டு வந்து அத்தகைய மானிடனை நிறுத்துக. யாம் அகத்தியன் இல் சபையில் உள்ள ஆற்றலை திருப்பி எடுத்துக் கொள்கின்றோம். சீடர்களே, இகலோகத்தில் வாழ தகுதியற்றவன், இகலோகத்தில் மானிடர்களோடு மானிடர்களாக உழன்று கொண்டு சித்தன் உரைத்தவாறு விடைகள் முழுவதிலும் பாதிக்கு மேல் சித்தன் கூறிவிட்ட அத்தகைய நிலையிலிருந்து யாம் உரைக்கின்றோம். அகத்தியன் சான்று ஒன்றை வந்து அகத்தியன் முன்னால் நிறுத்துக, யாம் அகத்தியன் உரைக்கின்றோம். சிவத்தை வணங்குபவன் எச்சூழலிலும் கைவிடப்படான். சிவம் என்ற பேராற்றல் அண்ட சராசரம் முழுவதும் அமைத்து கட்டி காத்து ஆளுகின்ற பிரபஞ்ச நாயகனாக உழன்று வருகின்ற, அலைந்து வருகின்ற, பிரபஞ்சத்தில் உலா வருகின்ற அற்புதமான சிவம் அனைவருக்குள்ளும் அமர்ந்திருக்கின்றான், அனைவருக்குள்ளும் அமர்ந்திருக்கின்றான். அவனை உணர தகுதியற்றவன், அவனை வணங்க தகுதியற்றவன், தகுதியில்லா கடைநிலை கடையிலிருந்து உழன்று கொண்டிருக்கின்ற அற்பன் கூறுகின்ற வார்த்தைகளை அகத்தியன் முன்னால் விளைப்பது தவறு என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். சீடர்களே, அகத்திற்குள் இருக்கின்ற அகம் அழிகின்ற பொழுது அவன் சிவமாகின்றான். தன் அகத்தில் இருக்கக்கூடிய அகம்பாவம் அழிகின்ற பொழுது அவன் சிவமாகின்றான். அகம்பாவத்தை உள்வைத்துக் கொண்டிருப்பவன் சிவத்தை வணங்கினால் அழிவான் என்று உரைக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். கட்டி காக்கின்ற பரந்தாம நிலை பரம நிலைதனை ஏற்றிருக்கின்ற அத்தகைய நாயகனை வழிபடுவதற்கு ஓர் தகுதி வேண்டாமா? அத்தகுதிதனை பெறுகின்ற அந்நிலைதனை சிவம் சுட்டி காட்டுகின்ற பொழுது, சிவம் சுட்டி காட்டுகின்ற பொழுது ஒரு சில இடர்நிலைகள் போல் தென்படும், ஒரு சில இடர்நிலைகள் போல் தென்படும். அது எதற்காக? தன் வினைகளை வேறறுக்கின்ற பொழுது ஒட்டி இருக்கக்கூடிய தேவையற்ற பொருட்களை, தேவையற்ற அத்தகைய நிலைகளை வெட்டிவிட்டுத்தான் தான் உள்ளிருக்கக்கூடிய அற்புதமான அத்தகைய இளநீரினை பருக முடியும் சீடர்களே. அத்தகைய இளநீரினை செதுக்கி அதனை சுற்றி இருக்கின்ற ஓட்டினை அகற்றி அதன் மூலமாக ஓர் துளையிட்டு அத்தகைய இளநீரை நாம் பருக வேண்டும். சாதாரண அத்தகைய நீரினை பருகுவதற்கு யாம் அத்துறை நிலைகளை அகற்ற வேண்டும் என்றால், இகலோகத்தில் கலியுகத்தில் மானிடராக பிறந்து உழன்று வஞ்சகம், சூழ்ச்சி, போட்டி, பொறாமை, காம, குரோத, லோப, மதம், ஆச்சரியம் இத்துணை நிலைகளுக்கும் உழன்று கொண்டிருக்கின்ற யாம் எத்துணை நிலைகளை வெட்டி வேறறுத்து யாம் சிவநிலையை அடைய வேண்டும், சிவநிலையை அடைய முடியும். ஆகவே ஒருவனை சுத்தப்படுத்துகின்ற அந்நிலை, ஒருவனை தகுதிக்குள் கொண்டு செல்கின்ற அந்நிலைகளுக்குள் ஏற்படுகின்ற சிற்சில இடர்நிலை அல்ல, அது உணர்நிலை. சிவத்தை உணர்வதற்காக அவனுக்குள் செலுத்தப்படுகின்ற உணர்நிலை, அது உயர்நிலை, அது வளர்நிலை. அவ்வளர்நிலை நோக்கி ஒருவன் செல்ல வேண்டும் என்றால் சிவத்திடம் அடிபணிந்து சரணாகதியோடு அமர்கின்றவன் தான் சரணாகதியோடு இருக்க வேண்டும். மானிடர்களிடம் மத்தகைய இகலோகத்தில் எவன் ஒருவன் எமை பற்றி எத்தகைய வசைபாடு கூறினாலும் அதனையெல்லாம் செவிமடுக்காது சிவம் அத்துணையும் ஏற்றுக்கொள்வார் என்ற அடிபணிவு சரணாகதி நிலையோடு இருப்பவனே சிவனை வணங்க தகுதியுள்ளவன் என்று யாம் அகத்தியன் உரைக்கின்றோம். குரு பகவான் கூடுகின்ற ஒரு வாழும் குரு கூறுகின்ற அத்துணை நிலைகளையும் அத்துணை உரைகளையும் மாற்று எண்ணமில்லாது ஏற்றுக்கொள்கின்ற ஒருவனே சிவத்தை அடைய முடியும். சிவம் நேருக்கு நேராக வந்து எவனிடத்திலும் உரையாட மாட்டார்.
வாழும் குரு மூலமாக, ஒரு குருவினுடைய ஆற்றலின் மூலமாக சிவத்தை உணர வைப்பார். அத்தகைய உணர்தலுக்கு ஒருவன் முற்படுகின்ற பொழுது அவன் தன்னைத்தான் உணர முயற்சிக்க வேண்டும். தன்னைத்தான் ஒருவன் உணர முயற்சிக்கின்ற பொழுதே அவன் சிவத்தை, குருவை உணர்ந்து சிவத்தை உணர முடியும். இத்துணை இத்துணை நிலைகளையெல்லாம் தாண்டி அடைகின்ற சிவநிலையை அடைய வேண்டுமென்றால் ஒருவன் எவ்வாறு முயற்சி செய்ய வேண்டும் இகலோகத்தில் என்று யாம் சீடர்களே அற்புதமான இத்தகைய வினா. சிவத்தை வணங்கினால் கஷ்டங்கள் நேரிடும், அல்லலுறுவான், துயர் உருவான், துயரப்படுவான் என்றால் ஒருவனுக்கு நிம்மதி வேண்டுமா? ஒருவனுக்கு நிம்மதி வேண்டுமா? இத்தகைய இகலோகத்தில் இருக்கக்கூடிய மாற்று நிலைகள் வேண்டுமா? நிம்மதி வேண்டும் என்றால், தன்மதியில் நிம்மதி வேண்டும் என்றால் சிவத்தை வணங்க வேண்டும். சிவத்தை வணங்கினால் அத்துணை ஆற்றல்களையும் ஒட்டுமொத்தமாக வணங்கியதற்கு சமம். சித்தன் உரைத்தவாறு சிவன் நடமிடுகின்ற பொழுது, சிவன் திரு தாண்டவ நடனமிடுகின்ற பொழுது தெரித்து செல்கின்ற அத்துணை ஆற்றல்களில் இருந்தும் பரவுகின்ற ஒவ்வொரு ஆற்றலின் மூலமாக அமையப்பெற்ற ஆற்றல்களே ஆலய ஆற்றல்களே இகலோகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை இறையாற்றல்களும் என்பதை யாமும் சுட்டி காட்டுகின்றோம். அகத்தியர் நெற்றிக் கண்களிலிருந்து புறப்பட்ட அற்புதமான அத்தகைய தீப்பிழம்புகளால் உருவாக்கப்பட்ட உன்னத நாயகன், பிரபஞ்ச நாயகன், பிரபஞ்சத்தில் அரசாளும் அற்புதமான அத்தகைய நிலையை தன் கையில் எடுத்து சபையில் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான வேலவன் திருமுருகன், அவன் சிவத்திடமிருந்து பெறப்பட்ட ஆற்றல். திருமுருகன் உள்ளிட்ட அத்துணை ஆற்றல்களும் பரந்தாமனுடைய அவதார ஆற்றல்கள் எல்லாம் சிவத்திடமிருந்து பெறப்பட்ட ஆற்றல்கள். ஏன் சிவத்தை வணங்கினால் அல்லலுருவான், சிவத்திடம் இருந்து வெளிப்படுகின்ற ஆற்றல்களை வணங்கினால் அவன் மேன்மை நிலைக்கு கொண்டு செல்லப்படுவான். எவன் சொல்கின்றவன் இகலோகத்தில்? எவன் சொல்கின்றவன் இகலோகத்தில்? சிவத்திடமிருந்து பெற்ற ஆற்றலப்பா, நீரும் சிவமப்பா, சிவத்திடமிருந்து பெற்ற ஆற்றலப்பா, உமக்குள் இருக்கும் ஆற்றலை நீர் உணர்கின்ற பொழுது நீரும் சிவமப்பா, தவமிரு நீர் சிவமாவாய், தவம் இருக்காவிட்டால் நீர் உன்னை உணராவிட்டால் வெறும் சவமாவாய் இறுதியில் என்று அகத்தியன் யாம் உரைக்கிறோம். சீடர்களே, சவமாக வேண்டுமா நீர் சிவமாக வேண்டுமா என்பதை தன் சிந்தையில் ஏற்றுக்கொண்டு அற்புதமாக சிவத்தை வணங்க தகுதியற்ற தகுதியில்லாத சாக்கடை மானிடர்கள் கூறுகின்ற அத்தகைய வார்த்தை என்று அகத்தியன் உரித்து சித்தன் அத்துணை பேரையும் வசைபாடி இகலோகத்தில் இருக்கக்கூடிய தாழ்நிலை மானிடர்களை வசைபாடி அகத்தியனின் விடைதனை கூறிய சித்தனே யாமும் அதன் மீதி விடையை கூறி அமர்ந்திருக்கின்றோம்.
சரி, அது.